வணக்கம், நான் உங்கள் பழனிசாமி, கிரைம் எக்ஸ்பிரஸ் செய்திக்காக. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை நகரத்தில் எழுந்தருளிய அருள்மிகு மகாமுனியப்பன் சுவாமி திருக்கோவில் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று அமாவாசை முன்னிட்டு முகூர்த்த கால் நடப்பட்டு விழாக்கள் தொடங்கப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விழாக்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. தீர்த்தமலை சென்று புனித நீர் எடுத்து கொண்டு வந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் தொடங்கப்பட்டு அனைத்து மக்களையும் வரவழைத்து அந்த திருவிழாவை தொடங்குவதற்காக புனித நீர் எடுத்து கொண்டு வந்து இங்க பிரார்த்தனை செய்யப்படுகிறது. ஆடி மாதம் பிறந்தாலே திருவிழா என்றால் அது மகா முனியப்பன் சுவாமி திருவிழா என்று பேரு பட்டயத்துடன் இந்த திருவிழா மிக சீரும் சிறப்புடன் கொங்கு மண்டலத்திலிருந்து இங்க வந்திருக்கும் வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தின் சார்பில் இங்க மிக சிறப்பாக இந்த திருவிழாவை எடுத்து கட்டி செய்யும் அனைத்து இளைஞர்களும் மற்றும் பெரியவர்களுடைய அனுகிரகத்தால் இந்த திருவிழா மிக சிறப்பாக ஊத்தங்கரை நகரத்திலேயும் பிரமிச்சு போற அளவுக்கு இந்த திருவிழாவை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். எண்பத்தி மூணாவது வருடம் மிக சிறப்பான ஆண்டாக அடியெடுத்து வைக்கும் மகா முனியப்பன் சுவாமி திருவிழாவில் கொங்கு இளைஞரணி சார்பில் அன்னதானமும் மற்றும் வேலெடுத்துதல், கெடா வெட்டுதல், பொதுமக்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். ஆடி மாதம் பதினெட்டாவது போர்க்களம் முடிந்து வருகிற செவ்வாய்க்கிழமை இது திருவிழா தொடங்கப்படுகிறது. இந்த திருவிழாவில் அனைத்து மக்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க அன்போட வருக வருக என்று வரவேற்கிறார்கள். இதோ உங்களுக்காக.
அருவாமுனுக்குதையா எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வரார் பாருங்கய்யா. அருவாமுனுக்குதையா எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா.
காவக்காரரையா எங்க குல சாமி ஐயா, வெட்டருவாயலி வந்து வினை தீர்க்கோ வித்தனையா. காட்டு மூலி கோயிலில பூஜையிட்டோம் பாருங்கய்யா, பொங்க வச்சு வேண்டிக்கிட்டா கேட்டதெல்லாம் தருவாரையா, கேட்டதெல்லாம் தருவாரையா. அருவா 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 முணுக்குதையா, எங்க தேகம் சிலுக்குதையா. சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா. அருவா
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை நகரத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு மகாமுனியப்பன் சுவாமி கோவில் ஆடி மாதம் பிறந்தாலே ஆடி பதினெட்டு முடிந்து செவ்வாய்க்கிழமை திருவிழா தொடக்கமாகும். அந்த திருவிழாவை முன்னிட்டு இன்று அமாவாசை அன்று ஒரு மணி அளவில் இது முகூர்த்த கால் நடப்படுகிறது.
தந்தா வாழ்க்கையெல்லாம் செழிக்குதையா, வாழ்க்கையெல்லாம் செழிக்குதையா. அருவா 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 முணுக்குதையா, எங்க தேகம் சிலுக்குதையா. சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா. எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா. அருவா முணுக்குதையா, எங்க தேகம் சிலுக்குதையா. சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா.